சரி, கவனிங்க. அடுத்து நாங்கள் நைதரசன் வட்டம் பார்க்க முதல்ல உங்களுக்கு நைதரசன் வட்டம் தொடர்பாக இப்ப இந்த உண்மைக்குமே இந்த கார்பன் மூலகம் காணப்படும் வடிவங்கள் நாங்கள் மேலே பார்த்த அதே விஷயங்கள் தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. மேலே பார்த்த விடயங்கள் தான் சொல்ல, கார்பன் வட்டம் சார்ந்த விடயங்கள் தான் நோட்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, பாருங்க நைதரசன் வட்டம். சரி, இருக்கட்டும். சரி, சொல்லுங்க, நைதரசன் பிரதானமா எங்க இருக்கு? இதுக்கு முதல்ல நாங்க படிச்ச விஷயங்களை வச்சுக்கொண்டே நீங்க சொல்லலாம். நைதரசன் பிரதானமா எங்க காணப்படுது? நைதரசன் பிரதானமாக வளிமண்டலத்துல. நாங்க ஏற்கனவே பார்த்தோம், வளிமண்டலத்துல கிட்டத்தட்ட 78% நைதரசன், அவ்வளவு பெருமளவு நைதரசன் காணப்படுது. ஏன் இப்ப வளிமண்டலத்துல அவ்வளவு நைதரசன் இருக்கா இருந்தா அதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு தெரியும், நைதரசன் ஐந்தாம் கூட்ட மூலகம். நைதரசன் ஐந்தாம் கூட்ட மூலகம். அப்ப இந்த நைதரசன் வாயு உருவாகக்குள்ள நைதரசன் இன்னொரு நைதரசனோட மும்மை பிணைப்பில் ஈடுபடும். மும்மை பிணைப்பில் ஈடுபடும். இந்த மும்மை பிணைப்பு அப்படின்றது ரொம்பவும் உறுதி கூடிய பிணைப்பு. மும்மை பிணைப்பு அப்படின்றது ரொம்பவும் உறுதி கூடிய பிணைப்பு. இந்த உறுதி கூடிய பிணைப்பு இலகுவில் உடையாது. இதை உடைக்கிறதுக்கு அதிக சக்தி ஒண்ணு தேவை. அல்லது இது போயிட்டு ஏனைய மூலகங்களோட இலகுல தாக்கமடையாது. ஏன்னா அதிக சக்தி இருந்தா தான் அது தாக்கமடையும். சரிதானே? ஓகே. அப்ப மும்மை பிணைப்பு காரணமாக இது அதிக சக்தி காரணமாக இது ஏனைய சேர்வைகள் ஏனைய மூலகங்களோட இலகுல தாக்கம் அடையாது. ஆகவே இது தாக்குத்திறன் குறைந்த ஒரு வாயு, உறுதித்தன்மை கூடிய ஒரு வாயு. தாக்குத்திறன் குறைந்தது, ஏனைய சேர்வைகளோட தாக்கம் அடையாது. அதனாலதான் வளிமண்டலத்துல நைதரசன் அதிகமாக காணப்படுது, 78%. ஓகே. இப்ப நாங்க பார்த்திருந்தோம் NO2 வாயு, வளி மாசடைதல பார்த்திருந்தோம் NO2 வாயு. சொல்லுங்க, இந்த NO2 வாயு சூழலுக்கு எப்படி விடுவிக்கப்படுது? வளி மாசடைதல நாங்க பார்த்த NO2 வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட முறைகள் ஒரு முறை சொல்லுங்க, பிரதான முறை.
வாகன புகை, வாகன புகை அப்படின்னு சொல்றதுல வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனம் அல்லது ஓகே உட்தகனம், அதுவும் சரிதான், உட்தகனம். ஓகே, அப்ப உட்தகனத்துல எப்படி இந்த NO2 வாயு விடுவிக்கப்படுமாக இருந்தா நைதரசன் பசலை, அதுவும் சரிதான், நைதரசன் பசலையும் சரிதான். ஆனா பிரதான முறை நீங்க எழுதணும் இந்த வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனம். அப்ப உண்மைக்குமே நாங்க பெட்ரோலை சேர்க்கக்குள்ள பெட்ரோல்ல கார்பனும் ஐதரசனும் தான் இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, அதுல கார்பனும் ஐதரசனும் தான் இருக்கு. சரியா? நாங்க நைதரசனை கொண்டு போயிட்டு அங்க சேர்க்கறது இல்லை. ஆனா இந்த என்ஜின் இருக்கு தானே, சரியா? வாகன என்ஜின் அதிகளவு வெப்பமாகக்குள்ள அதுல அதிகளவு சக்தி ஒண்ணு இருக்கும் தானே. அப்ப அந்த என்ஜினுக்குள்ள உள்ள அதிகளவு சக்தி காரணமாக வளிமண்டலத்துல இருக்க நைதரசன் அது உடை. ஏன்னா இது உறுதி கூடியதுதான். உறுதி கூடிய பிணைப்பை உடைக்கிறதுக்கு அதிக சக்தி தேவை தானே. அந்த சக்தி இந்த வாகன என்ஜின்ல இருந்து கிடைக்கும். ஓகே, அப்ப உடைஞ்சு அது வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனோட தாக்கம் அடைஞ்சுதான் NO2வா மாறுறது. அதான் வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனம் அப்படின்னு எழுதலாம். ஏன்னா இந்த என்ஜின்ல நடைபெற தகனத்தால தான் NO2 வாயு மாறுறனால என்ஜின் வந்து அதிக வெப்பத்தை உடையதாக இருக்க அந்த வெப்பத்தால நைதரசன் உடையும். ஓகே, சரி, இப்ப சொல்லிட்டோம் நைதரசன் கதைச்சா வளிமண்டல நைதரசனை விட்டுட்டு நாங்க நைதரசன் வட்டம் தொடர்பாக கதைக்கவே இல்லை. அது மிக பிரதானமான விஷயம் நைதரசன், சாரி வளிமண்டல நைதரசன். ஓகே, அடுத்து சொல்லுங்க, வேற எங்கெங்கெல்லாம் நைதரசன் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணங்கள்? வேற எதுல எதுல எல்லாம் நைதரசன் இருக்கு? சரி, நான் இந்த நைதரசன் வட்டத்தையும் சேர்த்தே காட்டுறேனே, அதையும் வச்சுக்கொண்டே வேணுமா தான் யோசிங்க. இயன்ற அளவுக்கு இதை பார்க்காம சொல்ல பாருங்க, அல்லது பார்த்து சொன்னாலும் பிரச்சனை இல்லை. பொதிகள், பொதிகள், பொதிகள்னு எதை சொல்றீங்க? புரியல எனக்கு அது. ஓகே, பாருங்க, வேற பிரதானமா காணப்படுறது யூரியா. யூரியா உரத்துல நைதரசன் இருக்கு. ஓகே, யூரியா உரத்துல நைதரசன் இருக்கு. அடுத்து விலங்குகள்லையும் இந்த நைதரசன் அல்லது தாவரங்களையும் நைதரசன் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும். கார்பன் தான் அதிகமா இருக்கும், இருந்தாலும் நைதரசனும் இருக்கும். ஓகே, அடுத்து மண்ணில் நைதரசன் இருக்கும், மண்ணில் நைதரசன் இருக்கும். சரியா? ஓகே, அப்ப மிக பிரதானமானது வளிமண்டல நைதரசன், அடுத்தது உரத்துல இருக்கும் நைதரசன், அடுத்து தாவர விலங்குகள்ல புரத வடிவில நைதரசன் சேமிக்கப்பட்டிருக்கும், அடுத்து மண்ணில் நைட்ரேட் அயனாக நைதரசன் சேமிக்கப்பட்டிருக்கு. ஓகே, கவனிங்க.
கவனிங்க, இப்ப பாப்போம். இந்த வளிமண்டல நைதரசன், வளிமண்டல நைதரசன், நான் முதல்ல கார்பன் சொன்னேனே, கார்பன் வளிமண்டலத்தில இருந்து இப்படி எல்லாம் அகற்றப்படுதுன்னு ரெண்டு முறை கதைச்சோம். ஏன்னா அதுல ஒரு முறை ஒளி தொகுப்பு, இன்னொரு முறை நீரில் கரைதல். சரியா? அதே மாதிரி நைதரசன் பிரதானமாக மூன்று முறைகள்ல வளிமண்டல நைதரசன் வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்படுது. என்னென்ன மூன்று முறைகள்? வளிமண்டல நைதரசன் வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்பட்ட மூன்று முறைகள். இது நல்லா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். நிறைய எக்ஸாம் பேப்பர்ஸ்ல இந்த கேள்விகள் கேட்கறது உண்டு. வளிமண்டல நைதரசன் வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்பட்ட மூன்று முறைகள். நைதரசன் பதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த பதித்தல் அப்படின்றது தான், அப்ப அந்த பதித்தல் அப்படின்னு சொல்லப்படுறது தான் நைதரசன் வந்து வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன். இந்த பதித்தல் நடக்கிற மூன்று முறைகள் என்ன? மூன்று முறைகள்ல பதித்தல் நடக்கும். அந்த மூன்று முறை என்னன்னு தான் கேட்கிறேன். வளிமண்டல நைதரசன் வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்பட்டா அதுக்கு பதித்தல்னு தான் பெயர். அது பதித்தல்ல மூன்று முறை இருக்கு. வளிமண்டலத்துக்கு நைதரசன் மீண்டும் விடுவிக்கப்பட்டா நைதரசன் இரக்கம் அப்படின்னு சொல்லப்படும். ஓகே, வளிமண்டல பதித்தல் நீங்க இதுல கூட பார்த்து சொல்லலாம். சரியா? வளிமண்டல பதித்தல், உயிரியல் பதித்தல், கைத்தொழில் பதித்தல். சரியா? ஓகே, அப்ப பாருங்க மூன்று முறை. வளிமண்டல பதித்தல், வளிமண்டல பதித்தல், இது மூணு தொடர்பாக தான் நாங்க பிரதானமா நைதரசன் வட்டத்துல பார்க்க இருக்கு. அடுத்து உயிரியல் பதித்தல், உயிரியல் பதித்தல். அடுத்து கைத்தொழில் பதித்தல், கைத்தொழில் பதித்தல். இதுதான் மூன்று முறைகள். ஓகே, இப்ப பாப்போம். முதல்ல இந்த கைத்தொழில் பதித்தல் தொடர்பா சொல்லிட்டு வரேனே. கைத்தொழில் பதித்தல் தொடர்பா. சரி, கைத்தொழில்ல ஏன் கைத்தொழில்னா அது மனித செயற்பாடு. கைத்தொழில் அப்படின்னு சொல்லப்படுறது மனித செயற்பாடு. சரியா? கைத்தொழில வளிமண்டலத்துல உள்ள நைதரசனை, சரியா, எதோட தாக்கமடைய விடுவாங்களா இருந்தா ஐதரசனோட தாக்கமடைய விட்டு சில நிபந்தனைகள் இருக்குங்க. ஒரு 500 பாகை செல்சியஸ் வெப்பநிலை, ஒரு உயர் அமுக்கம் கொடுத்தா தான் இந்த தாக்கம் நிகழும். ஏன்னா நைதரசன் வந்து தாக்குத்திறன் குறைவான மூலகம் அப்படின்னு சொன்னேன் தானே. நிறைய சக்தி கொடுத்தா தான் இந்த தாக்கம் நிகழும். அப்ப இது ரெண்டும் தாக்கம் அடைந்து அமோனியாவை தயாரிப்பாங்க.
அமோனியாவை தயாரிப்பாங்க. ஏன் அமோனியா தயாரிக்கப்படுது? அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். அமோனியா தயாரிக்கிறவர்களோட நன்மை என்ன? அமோனியா தயாரிப்பு தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்கு. முன்ன உங்களுக்கு S.F.T சிலபஸ்ல இந்த அமோனியா தயாரிப்பு தொடர்பாக கொடுத்துருந்தாங்க. சரி, இப்பயும் அமோனியா தயாரிப்பு முழுமையாக கேள்வியாக வராட்டியும் அதில் சின்ன சின்ன சாயல்கள் கேள்வியில வந்து கொண்டு தான் இருக்கு. என்ன சொல்லுங்க, அமோனியா வச்சுக்கொண்டு என்ன தயாரிக்கிறாங்க? இந்த NH3 வச்சுக்கொண்டு என்ன தயாரிப்பாங்க? ஓகே, அமோனியா வைத்துக்கொண்டு யூரியா உரம் தயாரிப்பாங்க. பிரதானமா யூரியா உரம். அமோனியால இருந்தா யூரியா உரம் தயாரிக்கப்படுது. அடுத்து இந்த அமோனியால இருந்து நைட்ரிக் அமிலம் தயாரிப்பாங்க. இந்த நைட்ரிக் அமிலம் வெடிப்பொருட்கள் தயாரிப்புக்கெல்லாம் பயன்படுத்தப்படும். அப்ப இதனால தான் அமோனியா தயாரிக்க வேண்டிய பிரதானத்தை இன்னும் இன்னும் நிறைய கைத்தொழில்கள் இருக்கும். நான் இங்கே பிரதானமா உங்களுக்கு சிலபஸுக்கு உட்பட்டு சொன்னேன். யூரியா தயாரிப்பாங்க அமோனியால இருந்து, நைட்ரிக் அமிலம் தயாரிப்பாங்க. அப்ப பாருங்க, இந்த சார்ட்ல இங்கிட்டு உள்ளது வளிமண்டல நைதரசன் கைத்தொழில் ரீதியாக பதிக்கப்பட்டு அமோனியாவாக மாறுது. பிறகு இந்த அமோனியால இருந்து யூரியா உரம், இது யூரியா உரத்தை தயாரிச்சு கொள்றாங்க. ஓகே, பிறகு யூரியா உரம் மண்ணுக்கு NH4+ iron அப்படின்ற வடிவத்துல சேர்க்கப்படுது. ஓகே, NH4+ iron அப்படின்ற வடிவத்துல மாறுது அந்த யூரியா உரம். ஓகே, அது இருக்கட்டுமே. அப்ப இதுதான் கைத்தொழில் பதித்தல்ல நடக்கிறது, மனித செயற்பாடால நடக்கிற விஷயம் இது. அடுத்து கவனிங்க, உயிரியல் பதித்தல். இது என்ன உயிரியல் பதித்தல் அப்படின்னா? சரியா, உயிரியல் பதித்தல் அப்படின்றது என்னன்னா, ஒரு நிமிஷம். சரி பாருங்க, இந்த உயிரியல் பதித்தல் இந்த பக்கம் வரணும். சரியா, வளிமண்டல பதித்தல் இந்த பக்கம், ரெண்டும் மாறி வரணும் இந்த இடத்துல. கவனிங்க, உயிரியல் பதித்தல் அப்படின்னு சொல்லப்பட்டது என்னன்னா, மண்ணில் வாழ்ற நுண்ணங்கிகளால நைதரசனை பதிக்கும் ஆற்றலுடைய நுண்ணங்கி. ஓகே, நைதரசனை பதிக்கும் ஆற்றலுடைய நுண்ணங்கிகளால, சரியா, நைதரசன் NO NO2 வடிவத்துல மாற்றப்பட்டு கடைசியா NO3- ஆக மாற்றப்பட்ட செயற்பாடை தான் நாங்க உயிரியல் பதித்தல் அப்படின்னு சொல்றது. ஓகே, இதுக்கு மண்ணில் தாவரங்கள்ல வேர்கள்ல வாழ்ற சில நுண்ணங்கிகள் வந்து இந்த செயற்பாடை செய்யும், உயிரியல் பதித்தல் அப்படின்ற செயற்பாடு. அதே நேரத்துல வளிமண்டல பதித்தல் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த பக்கம் வரணும். வளிமண்டல பதித்தல்னா என்னன்னா மின்னலின் போது, சரியா, N2, சரியா, N2 மண்ணுக்கு பதிக்கப்படுற செயல்முறை தான் வளிமண்டல பதித்தல் அப்படின்னு சொல்லப்படுறது. மின்னலால N2 மண்ணுக்கு பதிக்கப்படுற செயல்முறை. ஓகே, அப்ப திரும்ப ஒருக்கா சொல்லுங்க எனக்கு, வளிமண்டல பதித்தல் எதால நடக்கிறது? வளிமண்டல பதித்தல் எதால நடக்கும்? நைதரசன் வளிமண்டலத்திலிருந்து அகற்றப்படுற மூன்று முறைகள் இங்கே எழுதியிருக்கேன். வளிமண்டல பதித்தல், உயிரியல் பதித்தல், கைத்தொழில் பதித்தல். வளிமண்டல பதித்தல் நடக்கிறதுக்கு மின்னல் அவசியம். மின்னல் அதிக சக்தி கிடைக்கும். அந்த அதிக சக்தி வந்து நைதரசன்ல உள்ள அந்த மும்மை பிணைப்பை உடைச்சி அதை மண்ணுக்கு பதிக்கும். உயிரியல் பதித்தல், உயிரியல் பதித்தல் எதால நடக்கிறது? மண்ணில் வாழ்ற நைதரசனை பதிக்கக்கூடிய பாக்டீரியாக்களால. சரியா? உண்மைக்குமே இப்ப நாங்க பொதுவா தாவரங்களுக்கு நைதரசன் உரம் சேர்க்கிறோம்னா யூரியா அப்படின்ற வடிவத்துல உரம் சேர்க்கிறோம். அதுக்கு பதிலா இந்த பாக்டீரியா மண்ணில் அதிகளவு வளர்றதுக்கு தேவையான அதுக்கு உவப்பான காரணிகளை நாங்க கொடுத்து விட்டோமா இருந்தா நாங்க யூரியா சேர்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வளிமண்டலத்தில் உள்ள நைதரசனை தான் அந்த பாக்டீரியா பதிக்குதே. பிறகு நாங்க ஏன் செலவழிச்சு யூரியா உரம் எல்லாம் தயாரிக்கணும்? அப்ப நவீன விவசாயங்கள்ல இது தொடர்பான ஆய்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கு. இதை நிறைய இடங்கள்ல அப்ளை பண்ணி கொண்டும் இருக்காங்க. இஸ்ரேல் போன்ற நாடுகள் எல்லாம் இதை அப்ளை பண்ணி கொண்டும் இருக்காங்க. சவுதி அரேபியாலெல்லாம் இந்த விஷயங்கள் ட்ரை பண்ணி கொண்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல நிறைய நாடுகள்ல இந்த விஷயங்கள் அப்ளை பண்ணி விவசாயம் செய்து கொண்டு தான் இருக்காங்க. சரியா? மண்ணில் வாழ்ற இந்த நைதரசனை பதிக்கக்கூடிய நுண்ணங்கிகளோட அளவை அதிகரிக்கிறதுக்கு அதுக்கு உவப்பான காரணிகளை, உவப்பான சூழலை ஏற்படுத்தி விடுறாங்க. அப்ப அது என்ன செய்தாங்கன்னா நைதரசனை பதிக்குது. அந்த நைதரசன் தாவரத்துக்கு போய் சேருது. சரியா? அதான் இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்றது. அப்ப நாங்க சேதன பசலை பயன்படுத்துறதுல உள்ள நன்மை இது. ரசாயன பசலை பயன்படுத்தினா இந்த நுண்ணங்கியெல்லாம் அழிஞ்சு போகும். சேதன பசலை பயன்படுத்தினா இந்த நுண்ணங்கிகளுக்கு உவப்பான காரணிகள் எல்லாம் அதிகரிக்கிறதுனால இந்த நுண்ணங்கியோட அளவும் அதிகரிக்கும். ஓகே, அடுத்து கவனிங்க. கைத்தொழில் பதித்தல் அப்படின்றது எதால நடக்கிற விஷயம்? கைத்தொழில் பதித்தல் ஓகே, கைத்தொழில் பதித்தல் மனித செயற்பாடால, மனித செயற்பாடு, மனிதன் தான் கைத்தொழில் பதித்து நைதரசனை பதிக்கிறதுக்கு காரணம் மனிதன் தான். மனிதன் செயற்பாடுகளால தான் அந்த கைத்தொழில் பதிக்கப்படுது. அதை வந்து சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வளிமண்டல நைதரசன் மட்டும் தனியாக பதிச்சு கொள்றாங்க. ஓகே, அது இல்லாம உண்மைக்குமே இந்த கைத்தொழில் பதித்தல் அந்த நைதரசன் பதிக்கிறாங்க தானே. இது இப்ப நைதரசன் வாயு இப்ப அமோனியா தயாரிக்கிறது இல்லாம உங்களுக்கு நீங்க சம்டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நைதரசன் எதுக்கு பயன்படுத்துறாங்க? வேற நைதரசனை பயன்படுத்துறாங்க சில இடங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தா டயருக்கு, சரியா? டயருக்கு காத்து நிரப்புறதுக்கு இந்த நைதரசன் வாயுவை பயன்படுத்துறாங்க. நைட்ரஜன் சிலிண்டர் வச்சு, சரியா? இந்த நைதரசன் வாயுவை பயன்படுத்துற ஒரு நன்மை என்னன்னா, அது அளவுக்கு அதிகமாக வெப்பமாகாது. ஆகவே டயர் வெடிக்கிறதுல இருந்தெல்லாம் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மாதிரி காரணங்களுக்கும் நைதரசன் பதிக்கிறது உண்டு. சரிதானே? அதெல்லாம் இன்னும் இந்த கைட் புக்கில் கூட சேர்க்கல, பட் அதெல்லாம் இப்போ நாங்கள் கைத்தொழில பயன்படுத்தி கொண்டிருக்க விஷயங்கள் தான். சரி, இப்போ கவனிங்க, நைதரசன் வட்டத்தில் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். பாருங்க, இந்த மண்ணில், சரியா, மண் இப்போ நைதரசன் நிறைய வடிவங்களை பதிக்கப்படுது. உரமாக நைதரசன் வந்து சேருது. ஓகே, வெயிட். ஓகே, உரமாக நைதரசன் மண்ணுக்கு வந்து சேருது. சரி, நைதரசன் பதிக்கப்பட்டு மண்ணுக்கு வந்து சேருது. விலங்குகளோட புரதங்கள் பிரிந்தழிகிறதால, இப்ப விலங்கு இறந்துருச்சுன்னு வைப்போமே, அது பிரிந்தழிந்தனே, பிரிந்தழிகிறதால மண்ணுக்கு நைதரசன் வந்து சேருது. தாவர புரதங்கள் பிரிந்தழிகிறதால மண்ணுக்கு நைதரசன் வந்து சேருது. இந்த மாதிரி சேர்ற எல்லாமே, இந்த மாதிரி சேர்ற NH4+ அயன்கள் எல்லாமே, சரியா, நைட்ரேட் ஆக்க பாக்டீரியா நைட்ரோசோமோனஸ் இதால என்னவா மாற்றப்படுமா இருந்தா NO2- ஆக மாற்றப்படுது. இந்த பாக்டீரியா பெயர் தெரிஞ்சிருக்கணும். NH4+ அயனை NO2- அயனாக மாத்திர செயற்பாட நைட்ரோசோமோனஸ் அப்படின்ற பாக்டீரியா செய்யுது. பிறகு NO2- அயனை NO3- ஆக மாத்துறது வந்து நைட்ரோபெக்டர் அப்படின்ற பாக்டீரியா செய்யுது. இது NO3- மாற்றப்பட்ட பிறகுதான் தாவர வேர்களால அது தாவரத்துக்கு அகத்துறிஞ்சப்படுது. தாவர வேர்களால அது தாவரத்துக்கு அகத்துறிஞ்சப்படுது. அதே நேரத்துல இந்த NO3- எதோடையும் போயிட்டு சேருமா இருந்தா நிலக்கீழ் நீரோட சேரும். சரி, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிலக்கீழ் நீரோட சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சரியா? ஓகே, நாங்கள் உண்மைக்குமே உரம், இந்த யூரியா உரம் எல்லாம் சேர்க்கக்குள்ள அளவுக்கு அதிகமாக சேர்த்தா நிலக்கீழ் நீர்ல அளவுக்கு அதிகமாக இந்த NO3- அளவு போயிட்டு சேர்ந்துடும். அது வந்து நிலக்கீழ் நீர் மாசடைகிறதுக்கு காரணமாகவும் அமையும். ஓகே, பிறகு பாருங்க இங்கே உள்ள சாட்டை, தாவர புரதம் உணவு மூலம் விலங்கு புரதமாக மாறுது. நாங்க தாவரங்கள் உள்ள புரதங்களை உணவாக உட்கொள்ளக்குள்ள அது விலங்குகளோட புரதமாக மாறுது. என்ன? சரி, ஓகே. அடுத்து பாருங்க, இந்த NO3- nitrate இறக்க பாக்டீரியாக்களால, நைட்ரேட் இறக்க பாக்டீரியாக்களால வளிமண்டலத்துக்கு என்னவா மாற்றப்படுதான்னா திரும்ப நைதரசனாக மாற்றப்படுது. ஓகே, வளிமண்டலத்துக்கு திரும்ப நைதரசனாக மாற்றப்படுற செயல்முறையும் நடைபெறுது. அப்ப இதுதான் நைதரசன் வட்டத்துல நடைபெற பிரதான செயல்முறைகள். சரியா? நைதரசன் பதித்தல் தொடர்பாகவும் அது என்னென்ன முறைகள்ல பதிக்கப்படுது, அது ஒவ்வொரு முறையும் எதனால எப்படி நடக்குது. சரியா? அடுத்து NH4+ ion, NH4+ ion எப்படி NO2- ஆகவும் NO3- ஆகவும் மாற்றமடையுது. இது தொடர்பான விஷயங்கள் தான் நைதரசன் வட்டத்தில் உள்ள பிரதான விடயம். ஓகே, இப்ப மேல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதை ஒருக்கா திரும்ப நீங்க வாசிச்சு பாருங்க, இது கீழே உள்ள விஷயங்களை. சரி, அடுத்து பாருங்க ஆக்சிசன் வட்டம் பார்ப்போம். ஆக்சிசன் வட்டம், ஆக்சிசன் வட்டம். சரியா? ஆக்சிசன் வட்டத்துல முக்கியமே நிறைய இடங்கள்ல ஆக்சிஜன் இருக்கு. தாவரங்கள்ல குளுக்கோஸ் அப்படின்னு ஆக்சிஜன் இருக்கு. ஏன்னா நீர்ல ஆக்சிஜன் இருக்கு H2O, கார்பனீர் ஆக்சைட்ல ஆக்சிஜன் இருக்கு CO2. அது இல்லாம வளிமண்டலத்திலையும் அதிக அளவு ஆக்சிஜன் இருக்கு தானே. எத்தனை சதவீதம் வளிமண்டலத்துல ஆக்சிஜன் இருக்கு? வளிமண்டலத்துல ஆக்சிஜன் காணப்படுறது எத்தனை சதவீதம்? 21. கட்டாயம் பாடமாக்கி வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, இது தெரிஞ்சில்லாட்டியும் பிரச்சனை இல்லை. 21. நைதரசனுக்கு அடுத்தபடி உயர்வா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தா பிரச்சனை. ஓகே, சரியா? இப்ப கவனிங்க, இது ஏற்கனவே பார்த்தோம், இது ஏற்கனவே பார்த்தோம். வளிமண்டல ஆக்சிஜன், வளிமண்டல ஆக்சிஜன் ஓசோனாக மாறும். ஓசோன் படையில நடக்கிற செயற்பாடு பார்த்தோம் தானே, இயற்கையாகவே ஓசோன் படையில இந்த வளிமண்டல ஆக்சிஜன் ஓசோனா மாறுறது எத்தனை தாக்கங்களால காட்டப்படும் எனக்கு அதை சொல்லுங்க. எத்தனை ரசாயன தாக்கங்கள் அதுக்கு எழுதலாம்? ஆக்சிஜன் ஓசோனா மாற்றப்படுது, இது ஓசோன் படையில நிகழ்ற தாக்கம் தான். என காட்டப்பட்டிருக்கு, இந்த மேல வட்டமிட்டு காட்டிருக்கு, அது ஓசோன் படையில நிகழ்ற தாக்கம். ஆக்சிஜன் ஓசோனா மாறுறது எத்தனை தாக்கங்களால காட்டுவோம்? ஆக்சிஜன் ஓசோனா மாறுறது 2 தாக்கம்.
ஓசோன் ஆக்சிஜனா மாறுறது 2 தாக்கம். எல்லாம் சேர்ந்து தான் மொத்தம் 4 தாக்கம். ஆக்சிஜன் ஓசோனா மாறுறது இப்படித்தானே? ஆக்சிஜன் யூவி கதிர்ப்பின் முன்னிலையில 2 அணுநிலை ஆக்சிஜனா மாறும். பிறகு ஆக்சிஜன் மேல உள்ள அந்த அணுநிலை ஆக்சிஜனோட தாக்கம் அடைஞ்சு ஓசோனா மாறும். 2 தாக்கம் ஆக்சிஜன் ஓசோனா மாறுறது. அதே மாதிரி ஓசோன் ஆக்சிஜனா மாறுறதும் 2 தாக்கம்னு படிச்சோம். அப்ப மேல உள்ளது ஆக்சிஜன் ஓசோன் வட்டத்துக்குரியது, இதுவும் ஆக்சிஜன் வட்டத்துக்குள்ள வரும். சரி, அடுத்து கவனிங்க, அடுத்து கவனிங்க. சரியா? விலங்குகளுக்கும் வளிமண்டல ஆக்சிஜனுக்கும் இடையில என்ன தொடர்பு? உயிரினங்களுக்கும் வளிமண்டல ஆக்சிஜனுக்கும் இடையில என்ன தொடர்பு? சுவாசம். அப்ப நாங்க சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தேவை தானே? அப்ப வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜன் இந்த விலங்குகளுக்கு சுவாசத்தின் மூலம் உள்ளெடுக்கப்படுது. அதுதான் இந்த அம்புக்குறியால காட்டப்பட்டிருக்கு. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க. சரியா? அடுத்து இதுல ஒளி தெறிப்புன்னு இருக்கு, அது ஒளி தொகுப்புன்னு வரணும். சரியா? ஒளி தொகுப்புன்னு வரணும். ஓகே, அப்ப வளிமண்டல ஆக்சிஜன் ஒளி தொகுப்பால தாவரத்துக்கு வரும். ஏன்? CO2 oxygen இருக்கு தானே? அதே நேரத்துல அதே ஒளித்தொகுப்பு செயற்பாட்டால திரும்பவும் அது வளிமண்டலத்துக்கு போகும். சரியா? அதே ஒளித்தொகுப்பு செயற்பாட்டால திரும்பவும் அது வளிமண்டலத்துக்கு போகும். ஏன்? ஒளித்தொகுப்பு செயற்பாடு CO2 plus H2O என்ன? இதுல விளைவு எழுதுவீங்க C6H12O6 plus O2, இப்படித்தானே விளைவு எழுதுவோம். சரியா? அப்ப ஒளித்தொகுப்புல CO2 வளிமண்டலத்துல இருந்து எடுக்கப்படுற அதே நேரத்துல மீண்டும் வளிமண்டலத்துக்கு அது விடுவிக்கப்படும். இது ஒளி தெறிப்பு இல்ல, ஒளி தொகுப்புன்னு மாறும். சரியா? அடுத்து பாருங்க. அடுத்து இந்த தாவரங்கள்ல உள்ள ஆக்சிஜன் விலங்குகளுக்கு உணவின் மூலம் வருது. ஓகே, அப்ப தாவரங்கள் உள்ள கார்பனா இருக்கட்டும், நைதரசனா இருக்கட்டும், ஆக்சிஜனா இருக்கட்டும், எல்லாமே விலங்குகளுக்கு போறது உணவின் மூலம், உணவின் மூலம். சரியா? அடுத்து அடுத்து இந்த விலங்குகள் சுவாசிக்கக்குள்ள பாருங்க என்ன வாயு வெளிவிடுதா இருந்தா CO2. அதுலயும் ஆக்சிஜன் இருக்கு, அதுலயும் ஆக்சிஜன் இருக்கு. சரி, பிறகு இந்த CO2 நீர்ல கரையும். இந்த CO2 நீர்ல கரையக்கூடிய நிலைக்கு மாறும். பிறகு நீர்ல கரையிற அந்த CO2 வந்து நீர்ல கரையிற CO2 திரும்பவும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு போக போகுது. ஓகே, நீர்வாழ் உயிரினங்களுக்கு போக போகுது. அப்ப இதுதான் உங்களுக்கு ஆக்சிஜன் வட்டத்தில் உள்ள பிரதான விடயம். சரி, ஆக்சிஜன் வட்டத்துல கேள்விகள் வாரது கொஞ்சம் குறைவு தான். சரியா? அப்ப இதுதான் பிரதானமான விடயங்கள். சரி, அப்ப நான் முதலே சொன்னேன், இந்த இயற்கை வட்டங்கள்ல பிரதானமானது காபன் வட்டம், நைதரசன் வட்டம், ஆக்சிஜன் வட்டம். சரியா? ஓகே, அது தொடர்பான விஷயங்கள் தான் இதை பார்த்தோம். இது ஓசோன் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம் இந்த தாக்கங்கள் எல்லாம். சரி, அது தொடர்பாக தான் திரும்பவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இயற்கையான வட்டங்களின் பால் நிகழ்ற பாதகமான விடயங்கள், பாதகமான விளைவுகள். இது ஏற்கனவே பார்த்த மனித செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? அப்ப அடுத்து நாங்க பார்க்க வேண்டியது இனி நீர்க்கோளம், நீர் மாசடைதல், அதுல கழிவு நீர் பரிகரிப்பு. இதான் அடுத்து பார்க்க இருக்கு. சரியா? பிரதானமாக அதில் பார்க்க வேண்டியது கழிவு நீர் பரிகரிப்பு தான் பார்க்க இருக்கு. நாங்கள் இந்த கழிவு நீர் பரிகரிப்பு செக்ஷன் பார்க்க முதல்ல அடுத்த கிளாஸ்ல நான் கொஞ்சம் கேள்விகள் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். சரியா? நீங்க செய்து வைங்க. அந்த கேள்விகளை டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்த கிளாஸ்ல கழிவு நீர் பரிகரிப்பு தொடர்பாக பார்ப்போம். Okay, bye, good night.